வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மையின் சர்வதேச முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகளின் நண்பனாக பிரதமர் திகழ்கிறார் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்பட ஐந்து மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் குஷாக்ரா சிங் ரஜாவத் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இயற்கை வேளாண்மையின் சர்வதேச முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று கோவையில் நடைபெற்ற இயற்கை வேளாண்மை மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர், விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபத்தோராவது தவணையை விடுவித்து பேசினார்.
साथियों, अभी कुछ ही देर पहले इसी मंच से हमने देश के किसानों को,
நண்பர்களே, இப்போது சற்று நேரம் முன்பாக இந்த மேடையிலிருந்து தேசத்தின் விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ கொடையின் அடுத்த தவணை கொண்டு சேர்க்கப்பட்டது. தேசத்தின் அனைத்து மூலைகளில் இருக்கும் விவசாயிகளுக்கும் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கே தமிழ்நாட்டிலும் கூட பல லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்குகளிலும் பிரதம மந்திரி விவசாயிகள் கௌரவ கொடை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த திட்டத்திற்கு உட்பட்டு தேசத்தின் சிறு விவசாயிகளுக்கு நான்கு லட்சம் கோடி ரூபாய் தொகை நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்குகளிலே செலுத்தப்பட்டாகிவிட்டது.
இயற்கை வேளாண்மையை ஒரு பருவத்திற்கு ஒரு ஏக்கரில் என்ற அடிப்படையில் விவசாயிகள் முதலில் தொடங்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
साथियों, विकसित भारत के लिए।
நண்பர்களே, வளர்ச்சியடைந்த பாரதத்திற்காக, வருங்கால விவசாய சூழல் அமைப்பினை உருவாக்குவதற்காக நாம் அனைவரும் இணைந்து பணிபுரிய வேண்டும். நான் நம்முடைய தேசத்தின் விவசாயிகளாகட்டும், இங்கே தமிழ்நாட்டின் விவசாய பிரதிநிதிகளாக இங்கே கூடியிருக்கும் வேளாண் துறை சகோதர சகோதரிகளாகட்டும், நீங்கள் அனைவரும் ஒரு ஏக்கர் ஒரு பருவம் என்பதிலிருந்து தொடங்குங்கள். அதாவது நீங்கள் ஒரு பருவ காலத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் இயற்கை விவசாயம் செய்வதை தொடங்குங்கள்.
அதிலிருந்து உங்களுக்கு என்ன பலன்கள், என்ன விளைவுகள் கிடைக்கிறதோ அதை பொறுத்து விரிவாக்கம் செய்யுங்கள் என்று நான் என்னுடைய விவசாய சகோதர சகோதரிகளிடம் கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
அறிவியல் அடிப்படையிலான இயக்கமாக இயற்கை வேளாண்மையை உருவாக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், விவசாயிகளின் நண்பனாக பிரதமர் திகழ்கிறார் என்று குறிப்பிட்டார்.
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பீகார்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுவிட்டு இன்றைக்கு நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். அவருக்கு தமிழகத்தின் சார்பில் நாம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக ஒவ்வொரு விவசாயிக்கும், தமிழ்நாட்டில் இந்தியாவுல பதினோரு கோடி விவசாயிகள், தமிழ்நாட்டுல இருபத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகள், நம்மளுடைய கோயம்புத்தூர்ல நாற்பத்தி ஆறாயிரம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். விவசாயிகளுடைய நண்பனாக, விவசாயிகளுடைய தோழனாக, விவசாயிகளுடைய உற்ற நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப் பொருளின் தீமைகள் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். கூட்டுறவு சங்கங்கள் மக்களின் பணத்திற்கு முழு பாதுகாப்பு வழங்கி வருவதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இன்று திருச்சியில் நடைபெற்ற கூட்டுறவு வார விழாவில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். திருச்சி ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்பட ஐந்து மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று குமரி கடற்பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடற்பகுதிகளில் நிலவியது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும். மேலும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும், நாகை, மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட குடியிருப்பு பகுதிகளில் நாற்பது யானைகள் புகுந்தன. இதன் காரணமாக அப்பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனத்துறையினர் கேட்டுக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்ட பகுதியில் இன்று காலை பன்னர்கட்டா வனப்பகுதியில் இருந்து நாற்பது யானைகள் கூட்டமாக வெளியேறி ஜவளகிரி வழியாக ஓசூர் செல்லும் நெடுஞ்சாலையினை கடந்து சானமாவு கிராமத்தை அடைந்துள்ளது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் யானைகளை தளி வனப்பகுதிக்குள் விரட்ட முயற்சி செய்து வருகின்றனர். இதன் காரணமாக யானைகள் கூட்டமாக இந்த பகுதிகளில் உள்ள டி கொத்தப்பள்ளி, சானமாவு, பீர்ஜேப்பள்ளி, பென்னிக்கல், கொம்பேப்பள்ளி, நாயக்கனப்பள்ளி, ராமாபுரம், ஆலியாலம் மற்றும் போடூர் ஆகிய கிராம பகுதிகளை சுற்றி வலம் வருவதற்கு வாய்ப்புள்ளதால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
மாவட்டச் செய்திகள். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைவாழ் கிராமங்களில் மக்களை தேடி மருத்துவம் திட்ட பயனாளிகளுடன் மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இன்று கலந்துரையாடினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கறவை மாடுகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழ் கனவு தமிழ் மரபு நிகழ்ச்சியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் குஷாக்ரா சிங் ரஜாவத் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பது மீட்டர் துப்பாக்கிச் சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம், நான்கு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் நீரஜ் போகத்தும், ஆடவர் எண்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஜுக்னுவும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர்.
மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் ஜெய்ஸ்மின் லம்போரியாவும், நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சியும், எழுபது கிலோ எடைப்பிரிவில் அருந்ததியும், ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் பவன் பர்த்வாலும், ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் ஜாதுமணி சிங்கும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். மஸ்கட்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பயஸ் ஜெயின் ஆகாஷ் பால் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஏழு, பதினொன்று நான்கு, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஓமனின் அகமது அல் ரியாமி மொஹன்னத் அல் பலூஷி இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் மனுஷா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மையின் சர்வதேச முனையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகளின் நண்பனாக பிரதமர் திகழ்கிறார் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு கூறியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்பட ஐந்து மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் குஷாக்ரா சிங் ரஜாவத் வெண்கலப் பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.